உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை புதன் பிரதோஷம், தவறாமல் இதை செய்யுங்கள், உங்களின் எப்பேர் பணக்க எப்பேற்பட்ட பண கஷ்டமும் பறந்து போகும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பிரதோஷம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், அது சிவபெருமானுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு மாதமும் திரையோதசி திதியில சாயந்தரம் நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல சிவ வழிபாடு, சிவ தரிசனம் இதெல்லாமே செய்யறது அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களையும் நிச்சயமாக போக்கும். நம்ம கடன் பிரச்சனைகள், துன்பங்கள் இது எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா இந்த நேரம் அப்படின்றது தேவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாமே சிவனை வழிபட்டு பலன் பெற்ற காலம் அப்படின்றதுனால இந்த நேரத்துல நீங்க சிவ வழிபாடு செய்யறது அப்படின்றது அதி அற்புதமான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதுலயும் இந்த குறிப்பிட்ட சில மாதங்கள்ல குறிப்பிட்ட நாட்கள்ல வரக்கூடிய இந்த பிரதோஷங்கள் அப்படின்றது இன்னுமே நல்ல சிறப்பானது. அந்த வகையில நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆடி மாத வளர்பிறையில வரக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம். ஸோ இது வந்து சிவன் அருள் மட்டும் இல்லாம அம்பிகையோட அருளும் புதன் பகவானுடைய அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. சோ நீங்க இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். அதோடு நம்மளை பாடாப்படுத்தக்கூடிய அந்த பண பிரச்சனை அப்படின்றதும் நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பத்தி நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க ஆஹ் புதன்கிழமை பிரதோஷம் வருது இல்லையா, அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் பால் இருக்கு பாத்தீங்களா, அந்த பால் வந்து காய்ச்சாத பால் இருக்கு இல்லையா, அந்த காய்ச்சாத பசும் பாலா வாங்கி சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். வீட்டுல சிவலிங்கம் வச்சிருக்கவங்க, இல்ல கோவிலுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்ல பாலை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா படைத்து நீங்க வழிபடுறது அப்படின்றதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. சிவனுக்கு நீங்க பசும்பால் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பொருளாதாரம், சந்தோஷம் இதெல்லாமே பொங்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ நம்ம பொருளாதார நிலையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் அது நீக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வில்வம். சிவபெருமானாலே வில்வ இலைகள் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ சில்வ அந்த வில்வ இலைகளை வச்சு சிவபெருமானுக்கு ஓம் நம சிவாய அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம கர்ம வினைகளால நமக்கு வரக்கூடிய அனைத்து தடைகள் இது எல்லாமே நீக்கும்.
தெய்வீக தன்மையை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம். சந்தன காப்பிட்டு அபிஷேகம் பண்றதுலாம் ரொம்ப நல்லது. அமைதி, செல்வ வளம் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ அந்த சந்தனத்தை சிவனுக்கு அபிஷேகம் பண்ண சந்தனத்தை நம்ம நெத்தியில வச்சுட்டு வந்தோம்னாலே மன அழுத்தம், கடன்கள், தொழில் ரீதியான இழப்புகள் இதெல்லாமே நீங்கும். அடுத்ததாக உடையாத பச்சரிசி. இது செல்வ வளத்துடைய அடையாளம். சுபிக்ஷம் இது எல்லாமே நமக்கு கொடுக்கும். அதுவும் மஞ்சள் கலந்த அட்சதை அரிசியை நீங்க சிவனுக்கு வச்சு வழிபட்டீங்கன்னா தொடர்ச்சியான பண வரவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக தேநீர் அபிஷேகம். இல்லை தேன் வச்சு நெய்வேத்தியமாக நீங்க வைக்கலாம். இது வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து விதமான பிணக்குகளையும் நமக்கு நீக்கும். வெற்றி அதை நமக்கு தேடி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்க செய்யும் போது உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக சிவபெருமானுடைய அருள், அம்பிகையின் ஒரு அருள், புதன் பகவானுடைய அருளும் இந்த நாள சிவ வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.